ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் 22, 2020க்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தினமும் 10 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துருக்கிறோம், பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ்லையும் 3 to 4 extra current affairs நான் வந்து சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 கரண்ட் அஃபேர்ஸ் அட்லீஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறோம். ஓகேவா? ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 900 கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ 6 மாதத்துக்கு கண்டிப்பாக 5000 கரண்ட் அஃபேர்ஸுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம். ஸோ 6 மாதம் இந்த 5000 கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸோட கண்டிப்பாக நம்ம குரூப் 1, 2, 2A, 4 VAO, RRB, so எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி நம்ம இந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனோட போனோமா கண்டிப்பாக நம்ம அவங்க 25 கொஸ்டின் கிடையாது, 50 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டாலும் நம்ம அடிச்சிடலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துட்டு ஸோ நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ எந்த லிங்க்குமே தேவையில்லை, அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிட்டுருக்குறோம். ஸோ அந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னு விரும்புனா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஸோ இந்த நம்பர், இந்த 9750088052, ஸோ அப்படிங்கிற இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களை என்னுடைய டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னுடைய வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் friends, relatives and groups, so அதாவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிற இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக ஃபார்வேர்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே நம்ம போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். இந்தியா சிங்கப்பூர் இடையே 27வது கடல்சார் கூட்டு பயிற்சி வந்து எங்கு நடைபெற்றது? ஸோ 27வது கடல்சார் கூட்டு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சிங்கப்பூருக்கு இடையே என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்போ நடத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பெக்ஸ் 20. ஓகேவா? ஸோ அந்த கூட்டு பயிற்சி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பெக்ஸ் 20. இது வந்து பார்த்திங்கன்னா அந்தமான். ஓகேவா? ஸோ அந்தமான் தீவில் நடந்திருக்குது. ஓகேவா? அந்தமான் இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் தீவு இதுதான். ஓகேவா? ஸோ இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்தமான் தீவு. ஓகேவா? ஸோ இந்த அந்தமான் தீவில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னது இந்த இந்தியா சிங்கப்பூருக்கு இடையான 27வது கடல்சார் கூட்டு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்குது. அது பேர் வந்து பார்த்திங்கன்னா சிம்பெக்ஸ் 20. ஓகேவா? ஸோ சிம்பெக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரைட்டாக, சிம்பெக்ஸுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிலுடைய இந்த கூட்டு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 1994லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 27வது கூட்டு பயிற்சி. ஓகேவா? ஸோ 27வது கூட்டு பயிற்சி. ஓகேவா? ஸோ அந்தமான் நிக்கோபர் தீவில் என்ன பண்ணாங்க, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா?
ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா சில கப்பல்கள் அமைச்சிருக்குது. ஸோ ஐஎன்எஸ் ராணா, கமோர்தா, ஓகேவா, கமோர்தா, கார்முக், ஓகேவா. ஸோ அப்படிங்கிற 3 கப்பல் என்ன பண்ணியிருக்குது, இந்தியா அமைச்சிருக்குது. So INS Rana, Kamorta and Karmuk அப்படிங்கிற 3 கப்பல்கள் என்ன பண்ணியிருக்குது, இந்தியா வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிருக்குது. ஓகேவா? ஸோ இதோட கூட வந்து பார்த்திங்கன்னா B81 and Sindhuraj அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 2 நீர்மூழ்கி கப்பலையும் என்ன பண்ணிருக்குதுன்னா இந்தியா பயிற்சியில் ஈடுபடுத்திருக்குது. ஓகேவா? ஸோ B81 and Sindhuraj அப்படிங்கிற 2 நீர்மூழ்கி கப்பலையும் என்ன பண்ணிருக்குது, இந்தியா இந்த பயிற்சியில் ஈடுபடுத்திருக்குது. அதேமாதிரி INS Rana and Kamorta and Kamruk, ஓகேவா. ஸோ அப்படின்னு 3 கப்பலையும் என்ன பண்ணிருக்குது, இந்த பயிற்சியில் ஈடுபடுத்திருக்குது. ஓகேவா? ஸோ இது 27வது பயிற்சி. Next one. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு முதல் சிம்பக்ஸ் கூட்டு பயிற்சி? ஓகேவா? சிம்பக்ஸ் கூட்டு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்தியா அண்டு சிங்கப்பூர்னு நம்மளுக்கு இப்போ தான் நம்ம பார்த்தேன். ஸோ 27வது கூட்டு பயிற்சி இப்போ தான் முடிஞ்சுச்சு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 1944 தப்பு, 1990 தப்பு, 1989 மூணுமே தப்பு. ரைட்டா? ஸோ பிரிண்ட் மிஸ்டேக்கு 1994 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சிங்கப்பூர் கூடிய இந்த சிம்பக்ஸ் கூட்டு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா கடற்படை பயிற்சி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா 1994 தான் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? இப்போ 27வது நடந்து முடிஞ்சிருக்குது. ஓகேவா? Next one is okay, next one பாருங்கள். இந்த ஆண்டு G20 உச்சி மாநாடு எத்தனையாவது? ஓகேவா? ஸோ எத்தனையாவது G20 மாநாடு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ 15. ஓகேவா? 15வது G20 மாநாடு தான் என்ன பண்ணுவாங்க இப்போ நடக்க போகுது. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய PM Modi அவர்களும், ஓகேவா. ஸோ சவுதி அரேபியனுடைய மன்னர் வந்து பார்த்திங்கன்னா சல்மான் பின் அப்துல். ஓகேவா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சல்மான் பின் அப்துல் அஜீஸ். ஓகேவா? அப்துல் அஜீஸ். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியானுடைய மன்னர். ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட்டாக என்ன பண்ண போகிறாங்க, இதில் கலந்துக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய பிரச்சனைகள் பற்றியும், நோய் தொற்று வருது பார்த்திங்களா, அதில் வந்து எப்படி மீறணும் அப்படிங்கிறத பற்றியும், வேலை வாய்ப்பின்மையை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் என்ன பண்ண போகிறாங்க, இந்த 15வது G20 உச்சி மாநாட்டில் என்ன பண்ண போகிறாங்க, கலந்துக்க போகிறாங்க. இதில் 20 நாடுகளை சேர்ந்த அந்த G20 நாடுகளின் தலைவர்கள் என்ன பண்ண போகிறாங்க, இதில் கலந்துக்க போகிறாங்க. இதில் நம்மளுடைய PM Modi அவர்களும் அதேமாதிரி இந்த சவுதி அரேபியானுடைய மன்னர் வந்து பார்த்திங்கன்னா சல்மான் பின் அப்துல் அஜீஸ் அவர்களும் என்ன பண்ண போகிறாங்க, இதை லீட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஓகேவா? Next one is ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் குமரியை 8 நாட்களில் மிதிவண்டியில் கடந்த இளைஞர் யார்? ஓகேவா? ஸோ ரெக்கார்ட் பிரேக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நடந்த ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ ஓம் மகாஜன் அப்படிங்கிற ஒரு இளைஞரை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஷ்மீர் டு குமரி என்ன பண்ணிடுறாரு, 8 நாள். ஓகேவா? ஸோ 8 நாள் 7 மணி நேரம் அண்டு 38 நிமிஷத்தில் என்ன பண்ணிருக்கிறாரு இவர்? அதாவது காஷ்மீருடைய தலைநகர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநகர், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஸ்ரீநகர் டு கன்னியாகுமரி. ஓகேவா? ஸோ கன்னியாகுமரி என்ன பண்ணிருக்கிறாரு, ரீச் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ எவ்வளோ நேரத்தில் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ 8 நாள் 7 மணி நேரம் 38 நிமிஷத்தில் என்ன பண்ணிருக்கிறாரு, ஸ்ரீநகர்லேருந்து கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த ஓம் மகாஜன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணிருக்காரு, ரீச் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டம் நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டத்தை சேர்ந்தவர் இவர். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் 21, ஓகேவா, நவம்பர் 21ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி போய் ரீச் பண்ணிட்டார். ஓகேவா? ஸோ நவம்பர் 21 என்ன பண்ணிட்டாரு, கன்னியாகுமரி போய் என்ன பண்ணிட்டார் இவர், ரீச் பண்ணிட்டார். ஓகேவா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Next one. Okay, next one பாருங்கள். லீலாவதி விருதின் கருப்பொருள் என்ன? ஓகேவா? ஸோ லீலாவதி விருதின் கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களை மேம்படுத்துவது. ஓகேவா? ஸோ பெண்களை மேம்படுத்துவது தான் இந்த லீலாவதி விருதினுடைய தீமு. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2020க்கான லீலாவதி விருதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மத்திய கல்வி அமைச்சர் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரான ரமேஷ் பொக்ரியால். ஓகேவா? நல்லா தெரியும், ரமேஷ் பொக்ரியால். ஓகே, ரமேஷ் பொக்ரியால் நிஷாங்க். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மத்திய கல்வி அமைச்சர் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா 2020 லீலாவதி விருதை வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறாரு. ஸோ இந்த லீலாவதி விருதினுடைய தீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்களை மேம்படுத்துவது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரம். ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா சுகாதாரம், ஊட்டச்சத்து, ஓகேவா? ஸோ கல்வி, ஓகேவா, வேலைவாய்ப்பு, ஓகேவா, தொழில்நுட்பம், ஓகேவா, ஸோ கடன், ஓகேவா, ஆகிய துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி காட்டுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லீலாவதி விருதினுடைய நோக்கம். ஓகேவா? ஸோ சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில்நுட்பம், கடன், ஓகேவா, ஆகிய துறைகளில் பெண்களுக்கு விழிப்புணர்வு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்ன அதை முன்னிலைப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் இந்த லீலாவதி விருதினுடைய நோக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா 2020 வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் ரமேஷ் பொக்ரியால் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, வழங்கியிருக்கிறாரு. ஓகேவா? Next one is okay, next one பாருங்கள். புதிய கட்டடம் அனுமதி பெற டிஎஸ்பி பாஸ் முறையை அறிமுகப்படுத்துனது. ஓகேவா? ஸோ இந்த பேர் மாற்றிக்கோங்க, மெத்தடு. ஓகேவா? டிஎஸ்பி பாஸ் அப்படிங்கிற முறை வந்து பார்த்திங்கன்னா அறிமுகம் செய்தது வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானா. ஓகேவா? ஸோ தெலுங்கானா அரசு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஎஸ்பி பாஸ் அப்படிங்கிற இந்த புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி பெறக்கூடிய இந்த முறையை என்ன பண்ணிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 73 சதுர கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ 73 சதுர கிலோமீட்டர் அளவுலேருந்து பார்த்தீங்கன்னா கட்டடம் கட்ட ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா இந்த டிஎஸ்பி பாஸ் அப்படிங்கிற இந்த அனுமதி என்ன பண்ணணும், கண்டிப்பாக வாங்கணும் அந்த தெலுங்கானா மாநிலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட்டு, அதாவது அங்களுடைய சிஎம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரசேகர் ராவ் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த சட்டத்தை என்ன பண்ணிருக்கிறாரு, போட்டிருக்கிறாரு. ஸோ 73 சதுர கிலோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும் கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த டிஎஸ்பி பாஸ் அப்படிங்கிற அந்த அனுமதியை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கி தான் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one is okay. Next ஒன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் மோஸ் பூங்கா எங்கே தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ ஓகேவா, மோஸ் பூங்கா. ஓகேவா, பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட் நேம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் நைனிடால். ஓகேவா? ஸோ நைனிடால் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக் இருக்குது. ஓகேவா? உத்தரகாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நைனிடால் அப்படிங்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக் இருக்குது. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் மோஸ் பூங்கா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக அங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 ஹெக்டார் நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ 10 ஹெக்டார் நிலம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒதுக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 2300 பாசி இனங்கள் இருக்குது. ஓகேவா? 2300 பாசி இனங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 339 பாசி இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் நைனிடால், ஓகேவா, இந்த உத்தரகாண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்டில் அந்த நைனிடாலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த நைனிடால் டிஸ்ட்ரிக்டில் என்ன பண்ணுறாங்க, இந்த முதல் மோஸ் பூங்காவை என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காணப்படும் பாசி இலைகள் எத்தனை? ஸோ நான் முன்னே நான் சொல்லிட்டேன், 2300 பாசி இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மொத்தமாக காணப்படுது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 339 பாசி இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தை என்ன பண்ணுறாங்க, உத்தரகாண்ட் மாநிலத்திலே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்கன்னா ஆராய்ச்சியில் சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம் நைனிடால் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் என்ன பண்ணுறாங்க, முதல் மோஸ் பூங்காவை என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? Next one is okay. Next என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் எத்தனை குடும்பங்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்புகள் உள்ளன? ஸோ பைப் கனெக்ஷன். ஓகேவா? எத்தனை குடும்பங்களுக்கு இந்த பைப் கனெக்ஷன் இந்த ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.6 கோடி குடும்பங்களுக்கு. ஓகேவா? ஸோ 2.6 கோடி குடும்பங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த ஜல் ஜீவன், ஓகேவா, திட்டத்தின் கீழ். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜல் சக்தி அமைச்சகம். ஓகேவா? ஜல் சக்தி அமைச்சகத்தின் கீழே தான் என்ன பண்ணுறது, இந்த ஜல் ஜீவன் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுது. ஓகேவா? ஸோ இவங்களுடைய இதை வந்து பார்த்திங்கன்னா 2019 தான் வந்து பார்த்திங்கன்னா PM Modi அவர்கள் என்ன பண்ணார், ஸ்டார்ட் பண்ணார். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா குடும்பங்களுக்கும், ஓகேவா, ஸோ இந்தியாவில் உள்ள ஸ்டேட்ஸு அண்டு யூனியன் டெரிட்டரிஸ். ஓகேவா? மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே என்ன பண்ணிடணும், இப்போ இந்த பைப் கனெக்ஷன் கொடுத்து அவங்கள என்ன பண்ணணும், சுகாதார தண்ணியை குடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 2019 ஜல் சக்தி அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்ற இந்த ஜல் சீவன் திட்டத்தின் கீழ் என்ன பண்ணாங்க, இந்த பைப் கனெக்ஷன் அப்படிங்கிற இந்த திட்டத்தை என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது வரலும் பார்த்திங்கன்னா 2.6 கோடி குடும்பங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பைப் கனெக்ஷன் என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ 2024க்குள்ளே மீதி இருக்கிற எல்லாருக்கும் என்ன பண்ணிடணும், அந்த பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு சுகாதாரமான நீரை குடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளானு. ஓகேவா? ஸோ இந்த இது வந்துன்னா இந்த திட்டம் 2019 ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இதை கேட்பாங்க, வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? ஸோ 2024 தான் என்னுடைய டார்கெட்டு. ஓகேவா? ஸோ 2024 தான் டார்கெட்டு. ஓகேவா? The next one is சரி. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜல் ஜீவன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேவா? 2019 தான் என்ன பண்ணாங்க இந்த ஜல் ஜீவன் திட்டம். ஓகேவா? ஸோ குடும்பம், அதாவது இந்தியாவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 29 மாநிலங்கள் அண்டு 9 யூனியன் டெரிட்டரி இப்போ. ஓகேவா? ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2024க்குள்ளே என்ன பண்ணிடணும், பைப் கனெக்ஷன் கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு 2019 ஓகேவா, ஜல் சக்தி அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்த ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழே என்ன பண்ணாங்க, எல்லாத்துக்கும் பைப் கனெக்ஷன் கொடுக்குற இந்த திட்டத்தை என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. 2019 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஓகே, இதுவரைலாம் பார்த்திங்கன்னா 2.6 க்ரோர்ஸ் குடும்பங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பைப் கனெக்ஷன் என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. 2024க்குள்ளே மீதி உள்ள எல்லா குடும்பங்களுக்கும் என்ன பண்ணிடுவாங்க, இந்த பைப் கனெக்ஷனை கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சாச்சு. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டேவுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Okay friends, thank you friends.